Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சர்க்கரை இல்லாத மஞ்சள் பூசணி ஹல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மஞ்சள் பூசணியில் நம்மளோட உடலுக்கு தேவையான நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பீட்டா கெரோட்டின். பீட்டா கெரோட்டின் நம்ம உடலில் போனவுடனே விட்டமின் ஏவாக கன்வெர்ட் ஆகும். இந்த விட்டமின் ஏ நம்மளோட உடலில் நடக்கிற வளர்சிதை மாற்றத்துக்கு ஒரு முக்கியமான வைட்டமின். அது மட்டும் அல்லாமல் நம்மளுடைய உள்ளுறுப்புகள் எல்லாமே நல்லா வேலை செய்கிறதுக்கு ஒரு முக்கியமான வைட்டமின் வந்து வைட்டமின் ஏ. அது இந்த மஞ்சள் பூசணியில் அதிக அளவு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிக அளவு இருக்கிறதுனால க்ரானிக் டிசீசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்ட் ரிலேட்டட் டிசீசஸும் கேன்சரும் நமக்கு வராது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் டயட்ரி ஃபைபர் அதிக அளவில் இருக்குது. மினரல்ஸில் பொட்டாசியம் அண்ட் மெக்னீஷியம் அதிக அளவில் இருக்குது. அதனால நம்மளோட போன்ஸுக்கு இது ரொம்பவே நல்லது. அண்ட் இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட எதிர்ப்பு சக்திக்கு ரொம்பவே நல்லது. நாம் இப்போ இந்த பம்கினை நல்ல தோலை எடுத்துட்டு கிரேட் பண்ணி எடுத்திருக்கோம். இதை ஒரு அடி கனமான பாத்திரத்தில் எடுத்துக்கிறோம். இதை நாம் மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். இது நல்ல மீடியம் ஃப்ளேமில் வதக்குனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீ ஆட் பண்ணிவிட்டு அடி பிடிக்காமல் கிண்டிகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் அளவு பாம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஆட் பண்ணதுக்கப்புறமும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும் அடி பிடிக்காமல். ஸோ இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியில் கீ ஆட் பண்ணி அதில் உங்களுக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்து அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஹெல்தியான ஒயிட் சுகர் இல்லாமல் pumpkin halwa is ready. So நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங்.